ஆனால் நான் ஒர்க் பண்ண டிபார்ட்மெண்ட் வந்து வேற. இங்கே வந்து குடும்ப சூழ்நிலைக்காகவும் ஃபேமிலி இங்கே ஷிஃப்ட் ஆனதுக்காகவும் அந்த இடத்துல ஜாப் கிடைக்கலன்னு சொல்லி தான் நான் இங்கே வந்து இந்த RedTaxi வந்து பாப்புலராக கோயம்புத்தூர்ல இருக்குன்னு ஜாயின் பண்ண வந்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லாருமே சம்பாதிக்கிறதுக்காக தான் உள்ளே வரோம், வேற எந்த ஒரு தனிப்பட்ட காரணத்துக்காகவும் நம்ம வரல. அதை வந்து முதல்ல எல்லாருமே நோட் பண்ணிக்கிங்க. எல்லாருமே வந்து தேவையில்லாம அன்வான்டா பேசுறது, வர கஸ்டமர் கிட்ட வந்து ஓன் ட்ரிப் வந்து அடுத்த டைம் எனக்கே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணோம் அப்படின்னா ஃபியூச்சர்ல நமக்கு தான் பாதிக்கும். நமக்கு அடுத்த அவுட் ஸ்டேஷன் ட்ரிப் கிடைக்காது. அதை வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் நோட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இங்கிருந்து ஒரு பக்கம் போறோம் அப்படின்னா அடுத்த ட்ரிப் வந்து நான் ஆஃப்லைன் போட்டுக்கிறேன், நீங்க எனக்கே கூப்பிடுங்க, நான் இங்கே தான் வெயிட் பண்ணுவேன்னு சொல்லி யாரும் எடுக்க வேண்டாம். இது வந்து ஃபியூச்சர்ல உங்களுக்கு சேஃப்டி கிடையாது, அதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா எவ்வளோ நாள் RedTaxi வந்து இங்கே ஃபார்ம்ல இருக்கோ அப்பதான் நம்ம ஏர்னிங்ஸும் அதிகமாகும். ஒரு வண்டியை ரெண்டா மாற்ற முடியும், ரெண்டா நாலா மாற்ற முடியும். அதனால அதை ஃபேஸ் பண்ணி கொண்டு போங்க. அடுத்தது எப்பவுமே வந்து நைட் டைம் ஓட்டுறது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கங்க. அது வந்து என்னோட பர்சனல் இதனால சொல்றேன். காலையில் நாலு மணிக்கு ஆன் பண்றீங்களா, நைட் ஒரு பத்து மணி வரைக்கும் ஓட்டுங்க, அந்த வருமானம் போதும். நைட் டைம் ஓட்டுறது நைட் ஷிஃப்டா வச்சுக்கோங்க, பகல்ல ஓட்டுறது பகல் ஷிஃப்டா வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா தான் உங்களுக்கும் உங்க ஹெல்த்துக்கும் நல்லது. ஏன்னா ஒரு வருஷம் நீங்க நைட்டும் பகலும் ஓட்டுனீங்கன்னா அடுத்த வருஷம் நீங்க ஓட்டவே முடியாது, உட்காந்துக்கலாம், அந்த மாதிரி ஆயிரும் உடம்பு. காலையில நாலு மணிக்கு எடுங்க, பன்னெண்டு மணிக்குள்ள கம்பல்சரி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஓடிடும். ஏதோ ஒரு நாள் ஓடாம இருக்கலாம், ஆனா எல்லா நாளும் ஓடும், ஓடாம எந்த நாளும் இருக்காது. முக்கியமா சனி ஞாயிறு வீக்கெண்டு அப்ப வந்து சாயந்தரத்துக்கு மேல நல்லா ஓடும். அதே மாதிரி திங்கக்கிழமை ஹாஸ்பிட்டல் புக்கிங்ஸ் ஹெவியா வரும், இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் டல்லா இருக்கும். மற்றபடி புதன் வியாழன் எல்லாம் நல்லாவே ஓடும், எல்லா வாடகையும் கரெக்டாக கொடுப்பாங்க. மதியானம் சாப்பிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் போட்டுக்கோங்க எங்கேயாவது. அப்புறம் நாலு மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் railway station booking, airport drop எல்லாமே வந்துட்டே இருக்கும் கண்டினியூவா. ஒன்பது மணிக்கு மேலே லாஸ்ட்டாக போட்டு எங்கே போய் சேரணுமோ அங்கே போய் சேர்ந்துட்டு நைட்டு நிம்மதியாக ஒரு ஆறு மணி நேரம் தூங்கிட்டு மறுபடியும் காலையில் நாலு மணிக்கு ஆன் பண்ணி ஒர்க்கை பாருங்க. அனாவசியமாக லீவ் போடாமல் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக சம்பாதிக்கலாம், எல்லாரும் மேலே வரலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் சேஃபாக இருந்துக்கோங்க. That's all.